தமிழகத்தில் உள்ள அரசியல் தலைவர்களின் மிகவும் மூத்தவராகவும் அனுபவசாலியாகவும் திகழ்ந்து வருபவர் மருத்துவர் ராமதாஸ். இவர் நிறுவிய பாட்டாளி மக்கள் கட்சி தமிழக அரசியலில் முன்னணி இடத்தை பிடித்ததுடன் தேர்தல் வெற்றியை நிர்ணயிக்கும் கட்சியாகவும் உருமாறியது. முன்னாள் திமுக தலைவர் கருணாநிதிக்கு அடுத்தபடியாக அரசியல் ஜாம்பவனாக திகழ்ந்தவர் மருத்துவர் ராமதாஸ். தற்பொழுது இவரது குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பத்தால் அன்புமணி தலைமையில் பாமக இரண்டு துண்டாக உடைந்து சிதறியது. தேர்தல் நெருங்கும் சமயத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக உடைந்திருப்பது அந்த கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கிறது. தற்பொழுதைய சூழ்நிலைகள் அன்புமணி தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சி மிக வேகமாக முன்னெடுத்து வருகிறது. கிட்டத்தட்ட பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி என்பது முடிவாகிவிட்டது. அது மட்டுமில்லாமல் சௌமியா அன்புமணி, வழக்கறிஞர் கே பாலு போன்றவர்கள் வேட்பாளராக தேர்வு செய்த நிலைகள், மேலும் தமிழ்நாடு முழுவதும் வேட்பாளர் பட்டியல் தயாராகி வருகிறது. அதே சமயத்தில் மருத்துவர் ராமதாஸ் பொது மேடைகள் கண்ணீர் சிந்தும் நிலைக்கு ஆளாகி இருக்கிறார். குடும்ப அரசியலுக்கு எதிரான ராமதாஸ் தற்பொழுது தனது குடும்பத்தினர் அனைவரையும் அரசியல் களத்தில் இறக்கிவிட்டிருக்கிறார். முன்னதாக அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருந்த பாட்டாளி மக்கள் கட்சி தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியுடன் இணைந்த நிலையில் அந்த இடத்தை அன்புமணி பிடித்து விட்டார். இதனைத் தொடர்ந்து திமுக தரப்பில் மருத்துவர் ராமதாஸ் பேச்சுவார்த்தை நடத்தி வந்தார். மு க ஸ்டாலினும் மருத்துவர் ராமதாஸை இணைத்துக் கொள்வதன் மூலம் வட மாவட்டங்களில் உள்ள வன்னியர்களின் வாக்கு வங்கி தங்களுக்கு வெற்றியை தேடித்தரும் என ஒரு முடிவுக்கு வந்தார். இது தொடர்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனை பேசி சமாதானம் செய்துவிடலாம் என திமுக தலைவர் மு க ஸ்டாலின் கருதியிருந்தார். இது தொடர்பான விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவனிடம் திமுக மேலிடம் பேசிய பொழுது தொல் திருமா உறுதியான ஒரு தகவலை தெரிவித்திருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கும் இடத்தில் நிச்சயமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்காது, தயவு செய்து இதற்கு முயற்சி செய்ய வேண்டாம் என்று தீவிரமாக சொல்லிவிட்டார். இது தொடர்பாக விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவனிடம் திமுக மேலிடம் பேசிய பொழுது தொல் திருமா உறுதியான ஒரு தகவலை தெரிவித்திருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கும் இடத்தில் நிச்சயமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்காது, தயவு செய்து இதற்கு முயற்சி செய்ய வேண்டாம் என்று தீர்க்கமாக சொல்லிவிட்டார். இதனால் திமுக தரப்பில் மருத்துவர் ராமதாஸை இணைத்துக் கொள்வதில் ஆட்சேபனை குரல் எழுந்திருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் தலித் மக்கள் மத்தியில் பலமாக இருப்பதால் தொல் திருமாவளவனை இழப்பதற்கு மு க ஸ்டாலின் தயாராக இல்லை. இதனால் முன்னதாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஐந்து தொகுதிகள் தரலாம் என முடிவெடுத்த மு க ஸ்டாலின் தற்போது பேச்சுவார்த்தையை முடித்துக் கொண்டதாக தெரிகிறது.
இந்த நிலையில் யாருடன் கூட்டணி சேர்வது என்பது குறித்து முடிவு செய்ய முடியாமல் மருத்துவர் ராமதாஸ் திண்டாடி வருகிறார். சினிமா நடிகர்களை எதிர்த்து பேசி தனது கட்சியை வளர்த்தவர் மருத்துவர் ராமதாஸ் தற்போது வேறு வழியில்லாமல் தமிழக வெற்றிக் கழகம் பக்கமாக தூதுவிட்டு இருக்கிறார். ஆனால் அங்கு முதல்கட்ட பேச்சுவார்த்தையிலே மருத்துவர் ராமதாஸை கட்சியில் இணைத்துக் கொள்ள முடியாது. அவர் மிகவும் சீனியர் அரசியல்வாதி, அவரை கட்சிக்குள் இணைத்துக் கொண்டால் அவருக்கு எதிரான கருத்துக்களை தெரிவிக்க முடியாது. மேலும் மருத்துவர் ராமதாஸை குழப்பங்கள் தான் மிஞ்சும் என தமிழக வெற்றிக் கழகம் கருதுகிறது. இதனால் தற்போது மருத்துவர் ராமதாஸ் தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சி தமிழக வெற்றிக் கழகத்திலும் இணைய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதனையடுத்து ஜி கே மணி, அருள் எம்எல்ஏ போன்றவரிடம் அவர் ஆலோசனை நடத்தினார். இந்த ஆலோசனையில் எந்த வழியும் தெரியாத நிலையில் அரசியலை விட்டு ஒதுங்கவும் முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. எனவே வேறு வழியில்லாமல் தனித்து போட்டியிடலாம் என மருத்துவர் ராமதாஸ் தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சி தற்பொழுது முடிவுக்கு வந்திருக்கிறது. அந்த வகையில் ஜி கே மணி, அருள் ஆகிய இருவருக்கும் தொகுதி ஒதுக்கப்பட்ட நிலையில் மற்ற பகுதிகள் யார் யார் வேட்பாளராக நிறுத்தலாம் எனவும் அடுத்த கட்ட முயற்சியில் மருத்துவர் ராமதாஸ் இறங்கியிருக்கிறார். தனித்து போட்டியிடுவதன் மூலம் வெற்றி பெற முடியாது என்பது தெரிந்து வேறு வழியில்லாத சூழ்நிலைகள் மருத்துவர் ராமதாசுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதற்கிடையே அன்புமணி தரப்பிலும் வேட்பாளர்கள் நிறுத்தப்படுவதால் தமிழ்நாட்டில் பல தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சியினர் ஒருவருக்கொருவர் அடித்துக் கொள்ளும் சூழ்நிலையும் ஏற்படலாம் என தெரிகிறது. ஒரே கட்சியினர் தங்களுக்குள் அடித்துக் கொள்வது அரசியல் புதிதாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற அரசியல் பின்னணி செய்திகளை முன்னதாக தெரிந்து கொள்ள ஜெம் தொலைக்காட்சியுடன் எப்பொழுதும் தொடர்பில் இருங்கள். நன்றி, வணக்கம்.